கன்னியாராசிக்காரர்கள் பெருமாள் வழிபாடு சிறந்த பரிகாரமாக காணப்படுகிறது. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் அற்புதமான அமைப்பாக தொட்டு சீர் செய்து கொள்ள முடிய முடியும். இரத்தபந்த உறவுகள், தாய் வழி உறவுகள், பழைய கடன்கள் பைசல் செய்வது, எதிரிகள் விஷயத்திலிருந்த பதட்டங்கள் குறைவது, அலர்ஜி, ஒவ்வாமை, சளி தொந்தரவு விஷயத்தில் அதீத கவனமாக பார்த்து கொள்வது, குடும்பத்தில் கணவனாக இருந்தால் மனைவியிடம் டோட்டல் சரணாகதி அடைவதும், மனைவியாக இருந்தால் கணவனிடம் சரணாகதி அடைவதும் அதிக முக்கியத்துவம். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் பயணங்கள் சமயத்தில் கண்டிப்பாக மிக மிக கவனமாக இருப்பது முக்கியத்துவத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக அற்புதமான எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். கடல் கடந்த தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்தவர்கள் பெரும் சக்சஸ் ஆகக்கூடிய அற்புதமான காலகட்டம். இடமாற்றங்கள் பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலியமாக பல வெற்றிகளை பிடிக்கக்கூடிய காலகட்டம் ஏற்படுவது ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்பு.